Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு Astrologer Doctor சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி, இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது, ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாரர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்காரு. அவர் மட்டும் தனிச்சு இல்லை, குருவோட சேர்ந்து இருக்கிறார். இந்த மாதம் பிறக்கும் காலகட்டங்கள்லயே சனி பகவானானவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சாச்சு அப்படின்னு சொன்னாலே நல்லதா நல்லது. ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஆனால் கூட ராகுவும் இருக்காரு. அப்போ உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான எண்ணங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள். அது நிறைவேறுமா? கண்டிப்பா நிறைவேறும். எப்படி சாமி சொல்றீங்க? உங்களுடைய ராசியை பிரகஸ்பதியான குரு பகவான் மாசம் பிறந்ததுக்கு அடுத்த நாள் அதிசாரத்துல உச்சம் பெற்றிருக்கிற குரு பகவான் வக்ர நிலையை அடைகிறார். என்ன சாமி குரு வக்ர நிலையை அடைகிறாருன்றீங்க, செயலற்ற தன்மையில இருக்காரு அப்படின்றீங்களே. அவர் அவர் நின்ற இடத்தை மட்டும்தான் பலமிழக்க செய்வார் வக்ரமானா. ஆனால் அவர் பார்த்த இடம் வலுப்பெறக்கூடிய காலகட்டங்கள். குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில விழுது. அப்ப ராசியில விழும் பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர அந்த குரு பகவானுடைய பார்வை மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல அவருடைய வீட்டையும் பார்க்கிறாரு. அப்ப மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் புதிய முயற்சிகள் எடுத்தாக்க அந்த புதிய முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமா காலகட்டம்.
சரி, நம்மளுடைய எப்பொழுதுமே மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். ஒன்று சூரியன், ரெண்டு செவ்வாய், மூணு சுக்கிரன் மற்றும் புதன், இவங்களை வச்சு சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய மகர ராசிக்கு செவ்வாய் பகவானானவரும் புத பகவானானவரும் சுக்கிர பகவானானவரும் என்னென்ன நற்காரியங்களை செய்வாங்க அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகரத்தை பொறுத்தவரை சிகரத்தை தொடும் நாட்களாக இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் குரு இருக்கிறதுனால திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறார் பத்தாம் இடத்துல. பெரிய ஏற்றம். ஒம்பது பத்து அதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதனால் எங்களுக்கு என்ன சார் வரும்னா, பொது காரியங்களுக்கு நீங்கள் செலவழிப்பீங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய பொது காரியங்களுக்கெல்லாமும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எடுத்த சேவைகள் எல்லாமே நல்லபடியாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் ஏழரை சனியின் பாத சனி போயிட்டுருக்கு. இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால் வந்து இன்னும் ஒரு ஆறு மாத காலம், அதாவது நூற்றி பத்து நாள் இருக்கார். பதினேழாம் தேதியிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் நூற்றி பத்து நாள் வரலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தவறுதான் நீங்கள் பேசக்கூடியது தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து அரசியல், இந்த கவர்மெண்ட் கோர்ட்டு, இது வக்கீல், சட்ட திட்டங்களில் இருக்கிறவங்க, அதாவது ஒழுக்கம், சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, மைனிங், அயன் அண்ட் ஸ்டீலு, தா இந்த கருப்பு துணி, சார்கோல், அதை தவிர வந்து இந்த இது தார், இந்த மாதிரியான விஷயங்கள், லோயர் லேபர்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாருமே இந்த தூய் தூய்மை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். பதினொன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருந்து குரு பார்வையில் இருக்கார். எந்த ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிங்களோ அது உங்கள் கையில் நிச்சயமாக வந்து சேரும். ஏன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய இடம். அது வந்து குருவின் பார்வையிலையும் பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்றும் பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கிட்டத்தட்ட வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வர்றார். இந்த காலகட்டத்தில் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, ஏதாவது வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி தள்ளி வைக்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள். அப்போ வந்து புது முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் இந்த சந்திராஷ்டம காலத்தில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணணும், அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஓரளவு ஏற்றமாக இல்லைன்னா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா மனோகாரகனான சந்திரன் ஒளிப்படாததுனால உங்களுடைய ஜென்ம சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டில் போகிறதுனால புத்தி பேதளிக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களை நீங்கள் எடுக்கிற முடிவு தவறுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சி எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. சரி, அடுத்தது இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் போக வேண்டிய வணங்க வேண்டிய தெய்வம் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க வணங்க வேண்டியது திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவானை வணங்கணும். அந்த திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவானை வணங்குற முறையும் சொல்கிறேன், அதை கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு போங்க, தலையில் நல்லெண்ணெய் வச்சுக்குங்க. நலனுக்கு களி தீர்த்த விநாயகருக்கு உண்டான கோயில், அந்த கோயில் பக்கத்திலே விநாயகர் இருக்கு. அந்த குளத்துல ஸ்நானம் பண்ணுங்க. ஒரு இரும்பு கடாயில் ஒரு இரநூறு நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி ஒரு ரூபா காயினை போட்டு உங்கள் முகத்தை பாருங்க. இடதுபுறமாக நல களி தீர்த்த விநாயகர் மற்றும் பைரவர் சன்னிதானம் இருக்கும். அந்த பைரவர் சன்னிதானத்தில் அந்த நல்லெண்ணெய்யும் இரும்பு சட்டியும் வச்சுட்டு நல களி தீர்த்த விநாயகரையும் பைரவரையும் வணங்குங்க. வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அங்கே திருநங்கைகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஒரு தேங்காவையும் ஒரு கற்பூரத்தையும் வாங்கி சுத்துங்க, விடலைக்காய விடுங்க. முடிச்சிட்டு நேராக தர்பாரண்ய ஈஸ்வரர் கோயிலுக்கு போங்க. தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, முடிஞ்சா சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வரும் பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே விலகுமா விலகும். சரி சாமி, எனக்கு இப்போ அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது, ஏதாவது பக்கத்தில் உள்ள ஏதாவது கோயில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு புராதனமான ஈஸ்வரன் கோயிலில் நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையான காத்தால ஆறு டு ஏழுல ஒரு மூணு எல் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். சாமி எனக்கு இந்த பிள்ளையார் மாதிரி வீட்டிலேயே இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னாக்க சனி பகவானுடைய காயத்ரியான ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த கார்த்திகை மாதம் தொடங்கக்கூடிய பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கார்த்திகை மாதம் முடியக்கூடிய பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தினம் குறைஞ்சது எட்டு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும்.
சரி, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கன்றதை கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகரத்தை பொறுத்தவரை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தி அடையிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிறைவேறும். உடல் நலத்தில் ஏற்றம், ஏன்னா குருவின் பார்வை உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பொது வாழ்வுக்குன்னு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக லாபமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய அபிலாஷைகள் நிச்சயமாக மீன் திருப்திப்படுத்தப்படும், நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் வரும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதை தவிர வேலையில் மாற்றங்கள், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமும் தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.